தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பூவின் நறுமணம், பூவின் நறுமணம், சுவாசத்தின் வாசம், இறைவனின் நேசம், மக்களின் பாசம். இவர் குர்ஆனின் குரல், முஹல்லாவின் வல்லமை, பொருளின் பாதுகாவலர், தலைமை இமாம், அல் மஸ்ஜிது தக்வா பள்ளிவாசல், பூக்கொல்லை, மௌலானா மௌலவி எம் அல் அமீன் யூசுஃபி ஹஸ்ரத். இவர் அவர்கள் பொருளாளர் ஜமாத்தல் உமா உலமா சபை. அப்படிங்கப்பா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஹாஜி சம்சுதீன் சாஹிப் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு போகிறோம் சார். ஒரு விஷயம், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அதாவது உலமாக்களுக்கும் மோதின்களுக்கும் வித்தியாசம் இதில் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஏன்னா அல்லாஹ் நமக்கு அவ்வளோ தான் கொடுத்துருக்குறான். இந்த சால்வை போடுறதுல தெரிஞ்சுக்கிறவங்க சில கம்சோரிகள், அதை யாரும் பெருப்படுத்த வேண்டாம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹதா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா. பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله تعالى في القرآن الكريم: أحسن كما أحسن الله إليك. وقال عليه الصلاة والسلام في حديثه: خير الناس من ينفع الناس، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்து, அகிலத்தின் அருட்கொடை நம் உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உன்னத ஸலவாத்து கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு பிலால்கள் நலச்சங்கம் திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை சார்பாக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மஸ்ஜிதுகளில் பணிபுரிந்த முஅத்தின்களுக்கு அவர்களை கௌரவிக்கும் வகையிலே விருது வழங்கி சிறப்பு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் முதற்கொண்டு எங்களை வழிநடத்தக்கூடிய தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் ஹதரத் பெருந்தகை அவர்களையும், எங்களுடைய திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் ஹல்ரத் பெருந்தகை அவர்களையும், தமிழ்நாடு மாநில ஜமாத்துல் உலமா சபையினுடைய துணைத் தலைவர் துணை செயலாளர் அவர்களையும், தகிலமெங்கிலும் திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட மாநகர அனைத்து வட்டார உலமா பெருமக்கள், பிலால்கள், மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்கள், மதரசா மாணவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவரையும் திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை சார்பாக வருக வருகவென அன்போடு வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நம்மையெல்லாம் ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த நிகழ்ச்சியிலே ஒன்று சேர்த்து வைத்திருக்கிற அல்லாஹுக்கே எல்லா புகழும். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், எனக்கு முன்னாடி பேசிய மரியாதைக்குரிய எங்களது மாவட்ட செயலாளர் ஹஸ்ரத் அவர்கள் சொன்னதைப் போல முஅத்தீன்களுடைய பணி எவ்வளவு உயர்ந்த பணி என்பது நமக்கு தெரியும். இதில் ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, இந்த முஅத்தீன்களை பொறுத்த வரைக்கும் மக்களிடத்தில் ஒரு பெரிய கண்ணியம் கிடையாது. அப்பாஸ் ஹஜ்ரத் சொன்ன மாதிரி கிராமத்தில் மோதினாரு இங்கே வா, இதை வாங்கிட்டு போ, அஞ்சு ரூபா சந்தா வாங்குறதுக்கு நாய் படாத பாடுபடணும். அவங்கெல்லாம் அடிப்படை வேலைகளுக்காக வேண்டி அனுதினமும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். இந்த இருபது பேர் இருக்கிறாங்களே, இந்த இருபது பேருடைய முகத்தில் எவ்வளவு கேவலங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், சமூகத்தில் எவ்வளவு புறக்கணிப்புகள் அனைத்தும் அவர்களுடைய முகத்தில் தெரியுது. அதையெல்லாம் அல்லாஹு தாலா அவர்கள் மறந்து அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய வகையில் இந்த சிறப்பான ஏற்பாட்டை அல்லாஹு தாலா செய்திருக்கிறான் என்றுதான் நாம் சொல்ல முடியும். ஏன்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாங்கு சொல்வதனுடைய நன்மையை ஒருவர் அறிந்து கொண்டால் சண்டையிட்டு கொண்டாவது பாங்கு சொல்ல போகும்னு நினைப்பாங்க. பள்ளிவாசலை கூட்டத்தினுடைய நன்மை நமக்கு தெரியறது கிடையாது. அதனால பள்ளியை அலங்கரிக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு நேர தொழுகைக்காக வேண்டியும் மக்களை ஒன்று சேர்ப்பதற்காக அல்லாஹு அக்பர், அல்லாஹ் உயர்ந்தவன் என்ற உன்னத வார்த்தையை சொல்லி மக்களை அழைக்கக்கூடியவர்கள், தன்னுடைய கஷ்டத்தை மறைச்சு பிறருடைய கஷ்டத்தில் பங்கெடுத்து அவர்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள். எனக்கு முன்னாடி பேசின மாலிக் பாய் சொன்னது மாதிரி ஒரு மனிதனுடைய இன்பத்திலேயும் துன்பத்திலேயும் பங்கெடுக்கக்கூடிய மாபெரும் சேவை செய்கின்ற ஒரு சாரார் இந்த முஅத்தீன்கள். மௌத்தாயிருச்சுன்னா மோதினாரை கூப்பிடும்பாங்க, பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னா மோதினாரை கூப்பிடு, ஏதாவது செய்யணும்னா மோதினாரை கூப்பிடு. உலமாக்களோடு பயணிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தார்மீக பொறுப்பையும் ஹஸ்ரத் அவங்களுக்கு ஒவ்வொரு பள்ளியினுடைய இமாம்களுக்கும் ஒத்துழைப்பு செய்து அவர்களோடு ஒன்றாக பயணிக்கக்கூடிய பெரும் பேரை பெற்றவர்கள் இந்த முஅத்தீன்கள். இவர்கள் விருது பெறுவதற்கு நூற்றுக்கு இருநூறு மடங்கு தகுதியுடையவர்கள். அல்லாஹு தாலா இவர்களுடைய ஆயுள்ல பரக்கத் செய்வானாக. எந்தெந்த கஷ்டங்களை பட்டார்களோ அந்த கஷ்டங்கள் அனைத்தையும் நாளை மறுமையில சொர்க்கம் செல்வதற்கு அல்லாஹ் ஒரு காரணமாக ஆக்கி வைப்பானாக. இது ஒரு முன்மாதிரியான நிகழ்ச்சியாக எடுத்து இனி வரக்கூடிய காலங்களில் எல்லா இடங்களிலையும் இந்த முஅத்தீன்களை நாம் கண்ணியம் செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனது கிருபையினால் கருணையினால் இந்த சபையை கபூல் செய்வானாக என மனமார துஆ செய்து வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.
ஹதரத் அவர்கள் நம்ம சங்கத்தின் மாநில பொதுச்செயலாளர் அவர்கள் பொன்னாடி போத்துவார்கள். அல்லாஹ் அக்பர், யா ரசூலுல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஹதரத் அவர்கள் மோதினின் கண்ணியத்தை பற்றி அருமையாக உரையாற்றினார்கள். ஹதரத் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக.